ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்ப்போம். இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸ் நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவே போயிட்டுருக்கு. இப்போ வந்து ராஜியை கொண்டு போய் டியூஷன் சென்டரில் விடுறதுக்காக இவர் வந்து கிளம்புறாரு. அதாவது கோச்சிங் சென்டரில் விடுறதுக்காக பழனி வந்து கிளம்பும் போது ராஜிக்கு வந்து எப்படா சொல்லி சமாளிக்கிறதுன்னு என்னென்னவோ சொல்கிறாங்க. இல்லை நான் பஸ் ஸ்டாண்ட் போய் போயிடுறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு, அட வா ராஜி நான் உன்னை கொண்டு போய் விட்டுட்டு போகிறேன் அப்படின்னு சொன்னது, இல்லை நீங்கள் வந்து கடைக்கு போகிறதுக்கு லேட் ஆச்சுன்னா மாமா திட்ட மாட்டாரா அப்படின்னு சொல்லும்போது, அதெல்லாம் உன்னை கொண்டு போய் விட்டு வந்தேன்னு சொன்னாலாம் அவர்லாம் எதுவும் சொல்ல மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து சொல்ல வேற வழியே இல்லாமல் ராஜி வந்து பழனி கூட கிளம்பி போகிறாங்க. ஆனால் அவங்க டக்குன்னு என்ன பண்ணிடுறாங்க, அவங்க ஃப்ரெண்டு கிட்ட இருந்து ஃபோன் வர மாதிரி ஒரு ஆக்டிங்கை வந்து கொடுக்குறாங்க. ஓ அப்படியா, நீ வீட்டில் இருக்கியா, அதோ நான் வந்துடுறேன்டி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. யாரும்மா என்ன அப்படின்னதும், சித்தப்பா கொஞ்சம் வண்டி கொஞ்சம் ஓரமாக நிப்பாட்டுங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா அப்படின்னு கேட்கவும், இல்லை சித்தப்பா என் ஃப்ரெண்டு வீடு பாருங்க, அதோ அடுத்த தெருவில் தான் இருக்குது, எனக்கு வந்து என்னை வந்து அங்கே இறக்கி விட்டுருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் அப்போ நீ வந்து இதுக்கு கோச்சிங் சென்டர் போகலையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சித்தப்பா அவள் வந்து எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கா, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போயிடுறோம் அப்படின்னதும், ஏமா அப்போ என் கூட வந்து நீ வரமாட்டா, உன் ஃப்ரெண்டு கூட மட்டும் போவியா, உன் ஃப்ரெண்டு கூட எப்படி போவ, நடந்தா போவ அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை சித்தப்பா அவட்ட வந்து டூ வீலர் வச்சிருக்கா, டூ வீலரில் போயிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி என்னவோ போ, சரி பார்த்து பத்திரமா போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து போறாரு. அப்பாடா எப்படியோ தப்பிச்சாச்சு அப்படின்ற மாதிரி ராஜிக்கு இருக்கு. ஆனால் எங்கள் வீட்டில் வந்து மீனா அதையே யோசிச்சுட்டு இருக்காங்க, கீரை ஆஞ்சிட்டே இவ என்ன சொன்னான்னு சமாளிச்சான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி. ஆனால் கோமதியும் தங்கமயிலும் பேசிக்கிறாங்க, ராஜி ஏன் அவங்க சித்தப்பா கூட போகிறதுக்கே இப்படி வந்து தயங்குறா, கேட்டால் அது இதுன்னு காரணம்லாம் சொல்கிறா, கோச்சிங் சென்டர் தானே போகிறா, அதுக்கு வந்து கொண்டு போய் விட்டு போகிறதுக்கு என்ன நேரம் ஆகிட போகுது, அதுக்கு போய் மாமா எதுக்கு திட்ட போகிறாங்க, என்னவோ தெரியல போங்கத்த அப்படின்ற மாதிரி தங்கமயில் வந்து சொல்லிட்டு அடுத்த வேலையை பார்க்கறதுக்காக உள்ளே போகிறாங்க. கோமதி சொல்கிறாங்க, இவ என்னடி ஒரு நிமிஷம் கூட சும்மாவே இருக்க மாட்டேன்றா, ஏதாவது வேலை செஞ்சுட்டே இருக்கா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் வந்து எல்லாரும் ஒன்றா ஹாலில் இருக்காங்க. அண்ணன் தம்பிங்கெல்லாம் வந்து ஏதோ வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. உடனே மயில் வந்து எட்டி எட்டி பார்த்துட்டு சரவணன் கையில தான் மொபைல் இருக்கு. மாமா என்ன மாமா நீங்கள் இந்த மாதிரி வீடியோலாம் பார்க்குறீங்க, மற்ற பொண்ணுங்களெல்லாம் பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு உடனே மீனாவும் ராஜி இங்கே உட்காந்து புடவை மடிச்சிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட வந்து அவங்களாம் என்ன பண்ணுறாங்க தெரியுமா, அவங்க வந்து அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆக மொத்தம் ஒருத்தரை பற்றி ஒருத்தர்கிட்ட சொல்லணும்னா தங்கமயிலுக்கு வந்து தூக்கமே வராது போல. அவங்க ஏதோ வீடியோ பார்த்துட்டு போகிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா சரவணன், செந்தில், கதிர், பழனி நாலு பேர் பார்க்குறாங்க, பார்த்துட்டு போகிறாங்க. இவங்க ஒன்றே எட்டி பார்த்து ஐயோ இந்த வீடியோலாம் பார்க்கக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரே அலப்பறை தான் போங்க. இவர் வராரு பாண்டியன் தலைவர் வந்து உட்காந்ததும், என்ன சரவணா வந்து எல்லாம் ஊருக்கு போகிறதுக்கெலாம் எல்லாம் ரெடி தானே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஊருக்கு போ போனால் எப்படி போகிறது, ட்ரெயினில் டிக்கெட் போட்டிங்களா அப்படின்ற மாதிரி பழனி வந்து கேட்க, அதெல்லாம் போட்டாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வந்து அதே மாதிரி தங்குறதுக்கும் ஒரு வியாபாரிகிட்ட பேசிட்டேன், அவர் வந்து ஒரு இடம் சொல்லியிருக்காரு, அங்கே போய் தங்கிக்கோங்க அப்படின்னதும், அவங்க போய் வியாபாரிகள்லாம் வந்து தங்குற இடம் தான் அப்படின்னதும் கதிர் வந்து சொல்கிறாரு, அந்த இடத்துல போய் எப்படி இவங்க போய் தங்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே வந்து கோமதியுமே சொல்கிறாரு, ஆமாங்க எப்படிங்க வியாபாரிங்க தங்குற இடத்துலலாம் போயிட்டு மயிலெல்லாம் தங்க முடியும் அப்படின்னது, ஏ அதெல்லாம் குடும்பமாக போய் தங்குற இடம் தான் அப்படின்ற மாதிரி பா பாண்டியன் வந்து சொல்ல, வேற ஒரு நல்ல ஹோட்டலாக பார்க்கலாங்க அப்படின்னு கோமதி வந்து சொல்கிறாங்க. பாண்டியனும் ஒத்துக்கிறாங்க. உடனே மீனாட்ட கேட்குறாங்க, ஏன்பா மீனா நீங்கள் வந்து மெட்ராஸ் போயிருந்தப்போ தங்குனீங்கல்ல, அந்த இடம் வேணால் நம்ம பேசி பார்க்கலாமா, நீ வேணால் கேட்டு பாரு அப்படின்னதும் சரி அப்படியே பார்க்கலாம், நல்லா தான் மாமா இருந்தது அந்த இடம், தங்குறதுக்கு சூப்பராக இருந்தது, நான் வேணால் கேட்டு பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்லிட்டு இருக்கும் போதே மயில் வந்து சொல்கிறாங்க, ஏன் மாமா அங்கே இங்கேன்னு அலையணும், நம்ம வந்து இப்போல்லாம் ஹோட்டல் வந்து ஆன்லைன்லேயே புக் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நானே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க வந்து பார்க்குறாங்க, ஐயாயிரம்னு போட்டிருக்கு. உடனே பாருங்க மாமா இந்த ஹோட்டல் வந்து நல்லா இருக்குல்ல, ரூமெல்லாம் நல்லா இருக்குல்ல, பாருங்க ஐயாயிரம் ரூபா தான் போட்டிருக்கு அப்படின்றாங்க. ஐயாயிரம் ரூபாவாப்பா ஒரு நாளைக்கு அப்படின்னது, இல்லை மாமா மூணு நாளைக்கு சாப்பாடு தங்குறது எல்லாமே சேர்த்தே ஐயாயிரம் தான் அப்படின்றாங்க. அப்படியா, அவ்வளோ சீப்பாக வந்து கிடைக்குமா எங்க அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து கேட்க, பாருங்க வேணா ஐயாயிரம் தான் போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவ்வளோ சீப்பாலாம் சென்னையில் வந்து கிடைக்காதே, அதுவும் மூணு நாளைக்கு ஃபுட் அக்காமடேஷனோட அப்படின்ற மாதிரி மீனா செந்தில் எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் மயில் வந்து இல்லை நிஜமாக தான் சொல்கிறேன், மூணு நாளைக்கு ஐயாயிரம் தான், நான் வேணால் பேமெண்ட் கொடுத்து பார்க்குறேன், ஆனால் பேமெண்ட் கொடுக்கணுன்னா வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது உடனே பாண்டியன் வந்து சொல்கிறாரு, நான் வேணா என்னோட ஏடிஎம் கார்டு தரட்டுமாப்பா அப்படின்னதும், ஆ கொடுங்க மாமா, ஓடிபி நம்பர் வரும் அதை மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இவங்க பேமெண்ட் பண்ணுறாங்க, ஐயாயிரம் தான் போயிருக்கு, பார்த்தீங்களா ஐயாயிரம் தான் போயிருக்குன்னதும், அடா ஆமாம் பண்ணுறேன், பரவாயில்லையே ஐயாயிரம் ரூபாய்க்கு மூணு நாளுக்கு தங்குறதுக்கு சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும் வந்து இடம் தராங்களே அப்படின்ற மாதிரி வந்து பாண்டியனுக்கு ஒரே ஹாப்பி ஆகிடுது மருமகளை நினச்சி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா செந்திலுக்கு வந்து கொஞ்சம் இதாகவே இருக்குது, என்னடா நம்ம ஒரு அஞ்சு ரூபா கேட்டால் கூட தரமாட்டேன்றாரு, இப்போ வந்து இவங்களுக்கு மட்டும் செய்கிறாரு அப்படின்ற மாதிரி இப்போது செந்திலோட இது வந்து கொஞ்சம் லைட்டாக மாற ஆரம்பிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அவங்க அண்ணனுக்கு செய்கிறதுக்காக நாம் அவரை வந்து யோசிக்கவே இல்லை, ஆனால் ஒரு தலைபட்சமாக நடந்துக்கிறாரு அப்படின்ற மாதிரி வந்து தோணுது இவருக்கு. ஏன்னா இவங்க வந்து சென்னை போனாங்க இல்லையா, அப்போ வெறும் ஆயிரம் ரூபா தான் கொடுத்து விட்டாரு, அதில் வச்சு அவங்க என்ன செலவு பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ வந்து யோசிச்சாங்க. அப்புறம் மீனா கையில் பணம் இருந்ததுனால அதை வச்சு சமாளிச்சுட்டு வந்தாங்க. மீனா வந்து ஆனாலுமே வந்து எல்லாரும் போனதுக்கப்புறம் ராஜிட்டையும் கோமதிட்டையும் சொல்கிறாங்க, அத்தை எனக்கு என்னமோ வந்து இதில் வந்து மாமா ஆப்பு தான் வாங்க போகிறாருன்னு எனக்கு வந்து தோணுது அப்படின்றாங்க. எதுலடி அப்படின்னதும், இல்லத்த மூணு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய் சாப்பிட்றதுக்கு தங்குறதுக்குலாம் கிடைக்க வாய்ப்பே இல்லத்த அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதான் அவர் வந்து சொன்னார்ல ஐயாயிரம் ரூபா தான் வந்து அக்கௌண்ட்லேருந்து போயிருக்குன்ட்டு, அப்புறம் என்ன அதெல்லாம் அவர் வந்து எதுலேயும் ஏமாற்ற மாட்டார், யாரும் அவரை ஏமாற்றவும் முடியாது அப்படின்றாங்க கோமதி. அப்புறம் வந்து ராஜி வந்து சொல்கிறாங்க, ஏன்க்கா நீங்கள் புக் பண்ணுறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னது. ஏன் ராஜி நமக்கு தேவையா, நம்ம வந்து நல்லது சொன்ன போனால் கூட இங்கே வந்து நம்மளுக்கு தான் திட்டு விழும், தங்கமயில தான் தூக்கி வச்சுட்டு பேசுவாங்க, அதனால இது நமக்கு தேவையில்ல, என்ன நடக்குதோ நடக்கட்டும், ஆனால் ஒன்று கண்டிப்பாக மூணு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய்லாம் இருக்கவே இருக்காது அப்படின்ட்டு மீனா வந்து அடித்து சொல்கிறாங்க. இங்கே வெளியில் வந்து கதிரும் பழனியும் ஜாலியாக பாட்டு பாடி விளையாடிட்டு இருக்காங்க. அப்போ செந்தில் வந்து வராங்க. ஆ ஏன் நம்ம அந்தாக்ஷரி விளையாடலாம் மூணு பேரும் அப்படின்னு பழனி சொல்ல, ஏன் மாமா அந்தாக்ஷரி விளையாடுற வயசா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க.
ஏன்டா உன் முகம் ஒரு மாதிரி இருக்கு அப்படின்னதும், இல்லை மாமா இப்போ இப்போல்லாம் இந்த வீட்டில் நடக்கிறது என் மனசு கொஞ்சம் சரிப்படாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை ஐயாயிரம் ரூபா வந்து அசால்ட்டாக அவ்வளோதானப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நம்ம ஏதாவது ஒரு அஞ்சு ரூபா கேட்டால் கூட எதுக்கு என்ன ஏதுன்னு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்குறாரு. அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அண்ணன் வந்து ஊருக்கு போகிறதுல உனக்கு விருப்பம் இல்லையா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாரு கதிர். சச்சா என்னடா இப்படி கேட்குற, அண்ணன் வந்து போகிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான், நான் அதை பற்றியே சொல்ல வரல. ஆனால் வந்து அவங்க கேட்டால் ஒரு மாதிரியும் நம்ம கேட்டால் ஒரு மாதிரியும் நடந்துக்கிறாருல, எனக்கு அதுதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அஞ்சு ரூபா பத்து ரூபா கேட்டால் கூட அவ்வளோ கேள்வி கேட்பாரு. இப்போ அவங்க வந்து ஐயாயிரம் ரூபா அப்படின்னு சொல்லி சொன்னதும் அவ்வளோதானா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே பழனி வந்து சொல்கிறாரு, செந்தில் வர வர நீ வந்து கொஞ்சம் ரொம்ப மாறிட்டடா, இந்த மாதிரிலாம் நீ வந்து பேச ஆரம்பிக்கிறத பார்த்தா எனக்கு ஒரே யோசனையாக இருக்குது அப்படின்றாங்க. சாச்சா அப்படியெல்லாம் இல்லை மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ உங்கள் அப்பாவை எதிர்த்து நீ சண்டை போட போறியா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்பாவை எதிர்த்தெல்லாம் நான் எப்போவுமே பேச மாட்டேன் மாமா, அப்பாட்ட கோவமாக கூட நான் வந்து பேச மாட்டேன். ஆனால் சில விஷயம்லாம் மனசுக்கு வந்து ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி செந்தில் வந்து சொல்கிறாரு. இப்போ செந்தில் வந்து நினைக்கிறது கரெக்டு தான். ஏன்னா செந்திலும் மீனாவும் படத்துக்கு போகும்போது டிக்கெட்டையும் வாங்கி கொடுத்து வண்டியும் இங்கே தான் நிப்பாட்டணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி அனுப்பிச்சாரு பாண்டியன். ஆனால் மயிலை வந்து அவங்க பாட்டிக்கு ஆன்லைனில் புக் பண்ணுறேன் ஆன்லைனில் புக் பண்ணுறேன்னு அவங்க பாட்டிக்கு செலவு பண்ணுறாங்க, எதுவுமே வந்து சொல்லாமலும் இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது யதார்த்தமான ஃபேமிலியில் வர்ற ப்ராப்ளமை தான் இதில் வந்து காட்டுறாங்க, ஒன்றும் மிகைப்படுத்தியெல்லாம் காட்டல. பாண்டியன் நடந்துக்கிறது தான் ரொம்ப மிகைப்படுத்தி காட்டுற மாதிரி இருக்குது. இப்போ இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி வந்து ப்ரமோவும் காட்டிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயில புக் பண்ணது வந்து ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் அட்வான்ஸ் தான். மூணு நாளைக்கு இருபதாயிரம் ரூபாய். அதை வந்து அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு. இப்போ நீ எதுவும் சொல்லாத, அமைதியாக வந்து நீ ஊருக்கு கிளம்பி போயிட்டு வா, அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.